மற்றொரு வெற்றி சான்றிதழ் மற்றும் மலர் தொகுதி வெற்றி மேடையில் ஏற்றி கௌரவித்து வழங்கும் நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. அந்த வகையில் 17 வயதுக்கு உட்பட்ட ஆண்களுக்காக ஆம், இதன் பின்னர் மைதானத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற
பாடங்களினால் மட்டுமன்றி அவன் பல்வேறுபட்ட பாடசாலைகளில் இடம்பெறுகின்ற இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் கலந்து பங்கு பற்றி சிறப்பாக தமது திறமைகளை வெளிப்படும் பொழுது அவன் சிறந்த ஆளுமை உள்ள ஒரு மனிதனாக, மாணவனாக நாளை பரிணமிக்கின்றான். இந்த வகையில் பாடசாலையில் இடம்பெற்றிருக்கின்ற இணைப்பாட விதான செயற்பாடுகளில் விளையாட்டு ஒரு முக்கியமான ஒன்றாகும். அந்த விளையாட்டானது தனித்து அவனது உடலியல் ஆளுமைகளை மட்டுமன்றி ஏனைய சமூக திறன்களையும் பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு வழிமுறைமை என்பதனை அதிபர் அவர்களும் தனது உரையிலே கூறினார். இந்த பாடசாலையை பொறுத்தவரையிலே ஒரு சில வேளைகளில் பல்வேறுபட்ட தேக்க நிலைமைகளை பின்னடைவுகளையும் சந்தித்திருந்தாலும் அண்மை காலமாக இந்த பாடசாலையிலே இடம்பெற்று வருகின்ற பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்கள் அந்த பாடசாலையினை சிறப்பு வழிநடத்துவதாகவும் சமூகத்திலேயும் பழைய மாணவர்களை பாடசாலைக்குள் கொண்டு வந்து அவர்களது முழுமையான பங்களிப்பினை பெற்று மிகவும் சிறப்பாக வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வினை காணலாம். அந்த வகையில் பேக் டு ஸ்கூல் என்கின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டம் இந்த பாடசாலையில் ஆரம்பிக்கப்பட்டது. அது பழைய முன்னாள் அதிபர்களால் தொடங்கப்பட்டது. அவை சிறப்பாக இன்று வழிநடத்தப்பட்டுக் கொண்டு செல்கின்றது. அந்த வகையிலே பேக் டு ஸ்கூல் என்கின்ற திட்டத்தின் கீழ் பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்கள் தொடங்கப்பட்டது. அவற்றில் ரோட் டு நேஷன் என்கின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டமும் மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வாறான புதிய புதிய நிகழ்ச்சி திட்டங்களையும் அருமையான செயற்பாடுகளை பாடசாலையிலே அரங்கேற்றுகின்ற வேளையிலே சமூக பங்களிப்பு அதிகரித்து செல்கின்றது. சமூக பங்களிப்பு அதிகரித்து செல்வது நிச்சயமாக பாடசாலை கல்வி அபிவிருத்தி மட்டுமன்றி ஏனைய சமூக விருத்திகளையும் கொண்டு வரக்கூடிய ஒரு செயற்பாட்டினை நிச்சயமாக இந்த பாடசாலைக்கு கொண்டு வரும். அந்த வகையில் இன்று நடந்தேறிய இன்றைய நிகழ்வினை பார்க்கின்ற போது மிகவும் சிறப்பாக இந்த நிகழ்வுகள் அரங்கேறியதை பார்க்கலாம். பல வித்தியாசமான மாணவர்களின் வீர வீர செயல்கள் எல்லாம் இங்கு அரங்கேறின. அவ்வாறான வீர வீர செயல்களை வெளிப்படுத்துகின்ற நிகழ்வுகளிலே பார்க்கின்ற பொழுது இதுதான் ஒரு சிறந்த பாடசாலையாக இன்னும் முன்னோர் என்கின்ற விடயத்தினை கட்டியம் கூறிக்கொண்டு நிற்கின்றது. இந்த வகையில் இந்த பாடசாலை இந்த விழாவுக்கு எனக்கு பங்களிப்பு கிடைத்தமைக்கு என்னை அழைத்தமைக்கும் நன்றி கூறி மிகச் சுருக்கமாக எனது உரையினை முடித்து உங்களிடமிருந்து.
இப்போது மைதானத்திலே ஆரம்பமாக இருக்கிறது. 15 வயதுக்குட்பட்ட
வருடாந்த இல்ல விளையாட்டு போட்டியானது மிக விமர்சையாக நடைபெற்று முடிகின்ற நிலையில் இருக்கின்றது. பாடசாலையை பொறுத்தவரையில் பாடசாலையில் மாணவர்கள் முதன்மையானவர்கள், மாணவர்களுக்காகத்தான் பாடசாலை. எனவே பாடசாலை என்பது மாணவர்களை முழு ஆளுமை உள்ளவர்களாக இந்த சமூகத்திலே சமூகத்துக்கு தேவையானவர்களாக நாட்டுக்கு தேவையான பிரஜைகளாக உருவாக்கி கொடுக்கின்ற ஒரு இடம்தான் பாடசாலை. எனவே மாணவர்களை முழு ஆளுமை உள்ளவர்களாக உருவாக்குவதற்கு இணைப்பாளர்களான செயற்பாடுகள் மிக பிரதானமான பங்களிப்பு செய்கின்றது. அந்த வகையில்தான் பாடசாலையின் இல்ல விளையாட்டுப் போட்டியானது மாணவர்களுக்கு பல்வேறு வகையான ஆளுமை பண்புகளை வளர்க்கின்ற ஒரு களமாக அமைகின்றது. தலைமைத்துவ பண்பு, தோல்விகளை எவ்வாறு சகித்துக் கொள்வது, வெற்றிகளை எவ்வாறு கொண்டாடுவது, ஏனையுடன் எவ்வாறு இணைந்து நடந்து கொள்வது போன்ற பல்வேறு வகையான ஆளுமை பண்புகள் மாணவர்களுக்கு விருத்தி செய்யப்படுகின்றது. நாங்கள் பாடசாலையை பொறுத்தவரையிலே ஸ்மார்ட் ஸ்டூடெண்ட் ஸ்மார்ட் ஸ்கூல் என்கின்ற கன்செப்டின் அடிப்படையிலே ஒவ்வொரு மாணவரும் இந்த பாடசாலையிலிருந்து வெளியே செல்கின்ற போது அவரில் இருக்கின்ற அனைத்து ஆளுமைகளும் வெளிக்கொணரப்பட்டவர்களாக வெளியே செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணக்கருவின் அடிப்படையிலே பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். எனவேதான் மாணவர்களுக்கான இந்த இல்ல விளையாட்டு போட்டி நிகழ்வும் மிக சிரமத்துக்கு மத்தியில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த ஏற்பாட்டிலே பங்கு பற்றிய அனைவர்களுக்கும் பாடசாலை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் இந்த இல்ல விளையாட்டு போட்டியிலே நாங்கள் புதிதான ஒரு விடயத்தை அறிமுகப்படுத்தினோம். நமது பிரதேசத்திலே அறி வருகின்ற விளையாட்டுகள் மாணவர்களை பொறுத்தவரையிலே தற்போது மாணவர்கள் எல்லாம் தொலைபேசியிலே ஏனைய பேஸ்புக், இன்டர்நெட் போன்ற சமூக வலைத்தளங்களிலே மூழ்கி இருக்கின்ற காலத்திலே மாணவர்களை மைதானத்தின் பக்கம் இருக்கின்ற தற்காலத்தை பொறுத்தவரை மாணவர்கள் விளையாடுவதாக இருந்தாலும் தனியே ஒருவர் போனிலே விளையாடுகின்றார். மைதானத்தில் இருக்கின்ற விளையாடுகின்ற மாணவர்களை அல்லது விளையாட்டு வீரர்களை சமூகத்திலே ஊக்குவிக்கின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டமாகத்தான் இந்த பழைய மாணவர்களுக்கான ஒரு ஓட்டத்தினை நாங்கள் அஞ்சலோட்ட நிகழ்வினை நடாத்தி இருந்தோம். இதிலே உண்மையிலே விளையாடக்கூடியவர்களுக்கான முன்னுரிமை அளிக்கப்பட்டது. விளையாடுவதற்கான அந்த திறமை உள்ளவர்களுக்கான அந்த வாய்ப்புகள் அதிகமாக வழங்கப்பட்டது. எனவே இது இந்த பிரதேசத்திலே தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும். விளையாடுபவர்கள் ஆளுமையுள்ளவர்களுக்கான அந்த வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலே புதிதாக நாங்கள் இம்முறை இந்த பாடசாலையிலே இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்து வைத்திருக்கிறோம். எனவே இது தொடர வேண்டும். பிரதேசங்களிலே விளையாட்டு வீரர்களுக்கான முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டும். அவர்களுக்கான அந்த இடங்கள் வழங்கப்பட வேண்டும். எனவேதான் நாங்கள் இந்த பாடசாலையில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளுக்கு பின்பாக இணைப்பாளரான செயற்பாடுகளிலே பல்வேறு முன்னெடுப்புகள் எடுத்து வருகின்ற இந்த நேரத்திலே இந்த விளையாட்டுப் போட்டிக்காக அனுமதி தந்து இந்த விளையாட்டுப் போட்டியில் நடத்துவதற்கான அனுசரணையாளர்களாக எங்களுக்கு உதவி செய்தவர்களை நாங்கள் மறந்துவிட முடியாது. எங்களது நாங்கள் பிரதம அதிதியாக அழைத்திருந்த ஹிஸ்புல்லா சார் அவர்கள் கூட இங்கு வருவதற்காக மிக பிரயத்தனம் எடுத்து நாட்டுக்கு வருகை தந்தார்கள். மீண்டும் அவசரமாக வெளிநாடு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு தேவை வந்த போது நான் அவர் மிகவும் எனது அந்த வருத்தத்தை தெரிவிக்கும்படி கூட குறிப்பிட்டார். என்னால் வர முடியாமல் போகிறது, அவசரமாக நான் செல்ல வேண்டும் என்ற அடிப்படையினால் இந்த இடத்தை பணிப்பாளர் மற்றும் பிரதேச கல்வி பணிப்பாளர் ஏனைய அதிக அனைவர்களையும் நன்றி தெரிவித்ததாக விடைபெறுகின்றேன்.
அதே போன்று விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் ARM Sajad sir அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஏற்றி வைக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பாடசாலை கீதமும் பாடப்படும். We Mohanakumar ஆசிரியர் அவர்களை அழைக்கிறோம். இல்லத்தினுடைய பெயரை தாங்கிய அந்த நீல நிறத்தை பிரதிபலிக்கின்ற வகையிலே இப்போது முதலாவது இல்லமாக நடைபவனியாக இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதனை வழிநடாத்துகின்ற இல்லத்தினுடைய பொறுப்பாசிரியர்கள், அவர்களோடு இணைந்து பயணிக்கின்ற அந்த ஆசிரியர் பெருந்தகைகள் எல்லோரும் இணைந்து இந்த நிகழ்வினை இப்போது
அழைக்கின்றோம்.
போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அதே போல
இந்த மத்திய கல்லூரி தேசிய பாடசாலையின் வரலாற்றிலே அல்ஹாஜ் எஸ்.எச். ஃபிர்தௌசர் அவர்களுடைய பங்களிப்பு மகத்தானது. கற்றாரே கற்றாரே காமொருவர் என்பார்கள். அந்த வகையிலே கல்வி கற்பதற்கு பல்வேறு வகைகளில் வித்திட்டவர், இந்த பாடசாலையை கட்டி எழுப்பியவர். அது மட்டுமல்ல, இந்த கல்லூரியுடைய முதல்வர் அல்ஹாஜ் எம்.ஏ. நிஹால் அகமது BSc அவர்களால் இதோ இந்த வெற்றி மேடையிலே வைத்து வழங்கப்படுகிறது. ஆம், எங்கே அரங்கு நிறைந்த கரகோஷங்கள். கேட்டுக்கொள்கின்றோம். அது நடைபெற்று முடிவடைந்த 15 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கான குண்டு போடுதல் போட்டியில் வெற்றி வாகை சூடிய வீரர்களுக்கான வெற்றி சான்றிதழ்கள் மலர் தொகுதி என்பன வழங்க.
அடுத்து மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடைபெற்ற இந்த போட்டியில ரூமியா உமரா.
வாழ்த்து. இரண்டாம் இடம் யாருக்கு? உடற்பயிற்சி கண்காட்சியின் சாம்பியன் இல்லமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது இக்பால் இல்லம். பரிசுகள் வழங்குவதற்கு அனுசரணை வழங்கிய 96 மற்றும் 99ஆம் ஆண்டு பெட்ச் பழைய மாணவர்கள்.
ஆண்களுக்கான கரம் போட்டியிலே அதே போல பெண்களுக்கான போட்டியிலே சாம்பியனாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒமர் இல்லம்.
அடுத்து பேட்மிண்டன். அதே போன்று அவர்கள் இக்பால் இல்லத்தை சேர்ந்த மாணவர்கள் சற்று பின்னே செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் கூடுதலாக சத்தமிட்டால் அந்த புள்ளிகள்.